அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி யூடியூப்பில் வந்து சில முஸ்லீம் மக்களே எல்லா பிரச்சனையும் தீரணும், எல்லா பிரச்சனையும் தீரணும்னா இந்த தர்காவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. மனிதராக பிறந்தால் எந்த மனிதருக்கும் எந்த பிரச்சனையும் வராமலே இருக்க முடியாது. இது நார்மலாக நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். மனிதர்களுக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ் படைத்த அனைத்து உயிரினங்களுக்கும் ஒரு சிறு சிறு எறும்புக்கு கூட சோதனை வரும். விலங்கு, தாவரம் திடீர்னு நல்லா முளைக்கும், திடீர்னு அது காஞ்சி கருகி மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். அதே மாதிரி தான் விலங்குகளும். மனிதர்களுக்கும் இதே பிரச்சனை தான். ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா முதல்ல நீங்கள் சிந்திங்க, எந்த பிரச்சனையுமே வராமல் நம்மளால் எப்படி ஒரு மனிதராக இருக்க முடியும்? அல்லாவே அதை நமக்கு அந்த உடல்நிலையை நமக்கு கொடுத்துருக்கான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு மனிதராலையும் நம்மளால் இருக்க முடியாது. வலியும் வேதனையும் தாங்கி தான் ஆகணும். ஒவ்வொரு பிரச்சனை, ஒரு விஷயம் நல்ல விதமாக முடிஞ்சதுன்னா அல்லாஹ் எப்போவுமே சந்தோஷமாகவே வச்சுருக்க மாட்டான். அதே மாதிரி இம்மா வாழ்க்கை ஒரு சோதனைங்கிறப்ப நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி கலந்து தான் வந்துட்டுருக்கும். இதை கூட சிந்திக்காத சில மனிதர்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ந்தணுமா, நம்ம போய் இந்த தர்கால போய் நம்ம ஏதாவது பித்தாத்தான வேலை செஞ்சு அந்த மாதிரி பண்ணாக்கா எப்படி உங்களுக்கு தீரும்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க? இன்னமும் நான் உங்களுக்கு வந்து உலகம் அழிகிற வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அல்லாஹ் படைத்த மூளையில் கொஞ்சமாவது கொஞ்சம் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க ஃப்ராடுத்தனம் பண்ணி இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி அவங்களுடைய நிலைமையே அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, வரப்போகிற காலத்தில் அவங்களுக்கு என்ன நடக்கும், அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அவங்க நல்லா இருப்பாங்களா, இல்லை பணம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்களா, இல்லை பணக்காரங்கள் ஆவாங்களா, ஏழை ஆவாங்களா, மரணம் எப்போ வரும், இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கே தெரியாத பொழுது உங்களுடைய ஆயுள் காலத்தையும் உங்களுடைய நலத்தையும் உங்களுடைய வளத்தையும் எப்படி ஒரு மனிதரால் கெஸ் பண்ணி சொல்ல முடியும்? இந்த ஒரு சின்ன புரிதல் இருந்தால் உங்களுடைய காசு வீண் விரயமாக ஆகாது. இன்ஷா அல்லாஹ் அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயத்த, இந்த மாதிரி ஒரு மனிதர் நான் சூனியம் வைப்பேன், இந்த மாதிரி கை காலை முடக்க வைப்பேன், இதெல்லாம் அவங்க சொல்கிறத முதல்ல செஞ்சு காட்ட சொல்லுங்க. அது செய்ய முடியாது. யாராச்சும் கை காலை முடக்க வைப்பேன்னா எந்த மனிதரையாவது வச்சு அடித்து உங்கள் காலை உடச்சி விட்ருவாங்க. அதுதான் ரியலு. மற்றபடி அந்த சூனியத்தாலெல்லாம் ஒன்றும் வராது.
அந்த மாதிரி உண்மை மனிதர்கள் வந்து ஒரு தப்பை ஒரு உண்மையை நம்ப வைக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவாங்க. அந்த மாதிரி தான் சில மனிதர்கள் உண்மையாக அந்த விஷயத்த நடக்கணும் அப்படின்னு சொல்லி சூனியம் பண்ணி காலை முடக்க வைப்பேன், கையை முடக்க வைப்பேன்னா ஒரு ஆளை செட் பண்ணி கையை காலையும் உடச்சி விட்டு இந்தா உடஞ்சிருச்சு இந்தா பண்ணிடுச்சுன்னு மனிதர்களை நம்ப வைக்கிறது. இது குறுக்கு வழி. இது குறுக்கு வழியில் இருக்கிற மனிதர்களுக்கு தான் இந்த மாதிரி குறுக்கு புத்தியெல்லாம் இருக்கும். இதை ஒரு சில மனிதர்கள் நம்பி இந்த மாதிரி கட்டுக்கட்டாக பணத்தை போய் கொடுத்து ஏமாந்து மோசடி பண்ணுறீங்க. முதல்ல தர்கான்ற பேரில் இந்த மாதிரி ஒரு பித்தாத்தான வேலை செய்கிற மனிதர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் கடும் தண்டனையை கொடுப்பான். கிட்டத்தட்ட அவங்களும் இணை வைக்கிற ஒரு செயலை தான் செய்கிறாங்க. அல்லாவை மறுத்த ஒரு விஷயத்தை தான் செய்கிறாங்க. அவங்க முஸ்லீமாக இருக்கிறதும் ஒன்று தான், அல்லாவை மறுத்த கூட்டமாக இருக்கிறதும் ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் போய் மாற்று மதத்தவர்களும் சரி முஸ்லீம் மக்களும் சரி ஏன் போய் விழறீங்க? அல்லாஹ் அவங்களுக்கு சிந்திக்கிற மூளையை கொடுத்துருக்கான். சிந்திக்கக்கூடிய சமுதாயத்திற்கு தான் அச்சமூட்டி அல்லாஹ் எச்சரிக்கை செய்ய தான் நபிமார்களை நமக்கு வர வச்சிருக்கான். அவங்க நல்லா தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இறைவனால் மட்டும்தான் உங்களுக்கு தீங்கும் கொடுக்க முடியும், உங்களை சோதிக்கவும் முடியும், உங்களை சந்தோஷமாகவும் வச்சுக்க முடியும். வேற எந்த மனிதராலையும் முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செஞ்சு காட்ட சொல்லுங்க, மலையை வர சொல்லுங்க. அல்லாஹ் செஞ்ச அற்புதத்தை அந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் நம்பி போய் ஏமாறாம நீங்கள் இருக்கணும்னா, நம்பி போறீங்க ஆனால் ஏமாந்து தான் போறீங்க. நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னா அந்த மாதிரி மனிதர்களை ஒரு அதிசயத்தை செஞ்சு காட்ட சொல்லுங்க. நான் தான் கடவுள், இந்த தர்காவுக்கு வந்தால் இதெல்லாம் நடக்காது, எந்த பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு மனிதரால் இருக்க முடியுமா? இது மாதிரி சொல்கிறதே ஒரு அறிவீனமான ஒரு செயல்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த வயசு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு 36 வயசு. இதுக்கு முன்னாடி என்னுடைய உறவினர்கள் எல்லாம் இந்த மாதிரி பித்தாத்தான வேலையெல்லாம் கடந்து தான் வந்திருக்காங்க. நானும் தர்காவில் போய் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது தர்காவுக்கு போய் நானும் அந்த மாதிரியெல்லாம் கூட்டில் ஹந்திரியில் கொடவாசல் கூடு அங்கெல்லாம் போய் நான் கலந்து அந்த சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஆனால் இன்னைய வரைக்கும் தர்காவில் போய் அந்த மாதிரிலாம் நான் பித்தாத்து வேலை செஞ்சதில்ல. சாம்பிராணி போட சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அது உண்மை நிலவரம் தெரிஞ்சு அந்த விஷயத்தையே இப்போ நான் வெறுத்து ஒதுக்கிட்டேன். இறைவன் ஒருவனுக்கு தான் நம்ம கட்டுப்படணும், மற்ற எந்த மனிதருக்கும் போய் வணங்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருக்கேன். அந்த மாதிரி ஏன் நீங்களும் இருக்கக்கூடாது? இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே நாங்கள் இருப்போம்? கொஞ்சமாவது நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? ஒரு மனிதரை மனிதர் ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க. யூடியூப்பில் இந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்து மந்திரிகம் பண்ணுவேன் மாந்திரிகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் மக்கள் வந்து அவ்வளோ விரும்பி போய் அதில் எங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க அப்படி கேட்குறீங்களே, உங்களை படைத்தவன்கிட்ட கேளுங்க.
இறைவன் ஒருத்தவன் இருக்கான், அவன் நீங்கள் கேட்குறதுக்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான் அப்படிங்கும் பொழுது அவன்கிட்ட கேட்குறத விட்டுட்டு ஒரு மனிதர்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவருடைய நிலைமையே அங்கே பெரிய சோதனையாக இருக்கும் பொழுது அவங்க எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? அப்படி நீங்கள் காசு கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு நன்மையை நாடி காசை கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா இருப்பீங்க. சில பேர் புகழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா வீடு கட்டணும், வாசல் கட்டணும், இப்படியெல்லாம் சொல்லி உங்களை ஏமாற்றி கொஞ்சமாக சிந்திங்க மக்களே. கிளி ஜோசியம், லேட்டஸ்ட்டாக எலி ஜோசியம், அப்புறம் குரங்கு ஜோசியம், இதெல்லாம் வரும். எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாந்து போகிறீங்க. எவ்வளோ மனிதர்கள் ஒரு சின்ன காசு நம்மளை ஏமாற்றிட்டாக்கா எப்படி கொந்தளிக்கிறீங்க? உங்களை மனிதர்களை மூளையை மழுங்கடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பாராட்டுங்கிற ஒரு விஷயத்த சொல்லி உங்களை மூளையை மழுங்கடிக்கிறாங்க. அந்த விஷயத்த எப்படி நீங்கள் நம்புறீங்க? ஒரு மனிதர் சொல்கிறாரு, உங்களுக்கு வீட்டில் வேலையே இல்லையா, மக்களை திருத்துறது தான் உங்கள் வேலையா அப்படின்னு கேட்குறாரு. அல்ஹம்துலில்லாஹ், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது தான் எங்களுடைய வேலை. உண்மையிலே முஸ்லீம்களுடைய செயல் அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திங்கன்னு சொல்கிறதுக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். ஒரு சின்ன இந்த வயசில் இருந்துக்கிட்டு நான் இவ்வளோ பக்குவமாக இருக்கும் பொழுது பெரிய மனிதர்கள், நல்லா பலம் படைத்தவர்கள், பணம் படைத்தவர்கள், நல்ல அறிவுள்ளவர்கள், டேலண்டானவங்க, நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள், இதை நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? ஒரு மனிதர் உங்களை இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாற்றி ஒருத்தவங்களை பாராட்டி அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குறது உங்களுக்கே கொஞ்சம் அறியாமையாக தெரியல? உங்களுடைய கணிப்பை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அந்த விஷயத்தை யாராலையும் கணிக்க முடியாது இறைவனை தவிர. இறைவன் மட்டும்தான். இறைவன் நாடுனா என்ன வேணாலும் நடக்கும். குப்பையை அள்ளுறவங்க கூட கோபுரத்தில் இருப்பாங்க. கோபுரத்தில் இருக்கிறவங்க கூட குப்பையை அள்ளுற நிலைமைக்கு வந்துடுவாங்க. இறைவன் என்ன நாடி இருக்கானோ அது மனிதர்களுக்கு நடந்தே தான் தீரும். நீங்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் இறைவனை வேண்டும் பொழுது அந்த இறைவன் தான் செய்கிறான்னு சில மனிதர்கள் நினச்சாலும் இறைவன் உங்கள் தலையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்ன விதி எழுதி வச்சிருக்கானோ அது நடந்தே தான் தீரும். மாற்று மதத்தவர்களுக்கும் அல்லாஹ் விதியை எழுதி வச்சிட்டான். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. பல கடவுளை சில மனிதர்கள் அந்த காலத்து மனிதர்கள் வணங்கின மாதிரி இப்போ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அல்லாஹ் நேர்வழி கொடுக்கணும்னு நாடுனா கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் நேர்வழி பெறுவாங்க. அவங்களா சிந்திச்சு மாற்று மதத்தில் உள்ளவங்க எவ்வளோ பேர் முஸ்லீமுக்கு வந்திருக்காங்க, முஸ்லீமில் உள்ளவங்க எவ்வளோ பேர் மாற்று மதத்துக்கு போயிருக்காங்க, கிறிஸ்டினில் உள்ளவங்க முஸ்லீமுக்கு வந்திருக்காங்க, முஸ்லீமில் உள்ளவங்க கிறிஸ்டினுக்கும் போயிருக்காங்க.
யாரையும் நிர்பந்தம் பண்ண முடியாது. அவங்க அவங்களுடைய செயலை குறித்து அல்லாஹ் அவங்களுக்கு என்ன நாடி இருக்கானோ, அல்லாஹ்வை பற்றி நினைக்கிற மனிதர்களுக்கு, நேர்மையாக நல்லது நினைக்கிற மனிதர்களுக்கு, யாருக்கும் கெடுதல் பண்ணாத மனிதர்களை அல்லாவே நேர்வழிப்படுத்தணும் நாடுனா கண்டிப்பாக வர வச்சிருவான். ஒரு பாறை, ஒரு சிலை, அதை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட காசை பறிக்கிறாங்க. தர்காவில் ஒரு கபூரில் ஒரு பச்சை துணியை மூடி ஒரு கயிறை கொடுத்து ஒரு மயில் இறகு, வேஸ்ட்டாக போன இறகு, அதை வச்சு தலையில் அடித்து அவங்க பிரச்சனை எல்லாம் தீந்துருமா? ஒரு கயிறு எதுக்கு காலில் கட்டுறீங்க? திஷ்டிக்கா? திஷ்டி துவா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் திஷ்டி இருக்குது. ஆனால் திஷ்டின்னு இதெல்லாம் செய்யணும்னு இறைவன் சொல்லலை. திஷ்டி துவா இருக்குது. நைட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஓதி குல்ஹு அல்லாஹ் 3 வாட்டி ஓது, குல்லோது பிரபின் நாஸ் குல்லோது பிரபின் ஃபலக், இதை ஓதி நபிகள் நாயகம் தினமும் இரவு தூங்கும் பொழுது மேலே தேய்ச்சிக்கிட்டு படுப்பாங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு அல்லாஹ் காவல்னு சொல்லி ஆயத்து குசி ஓதிட்டு தூங்குவாங்க. மனிதருடைய இதான் திஷ்டி துவா, அவ்வளோதான். மற்றபடி கயிறு கட்டுனா அந்த திஷ்டி போகும், காலில் கருப்பு கயிறு கட்டுனா திஷ்டி போகும். இவ்வளோ பெரிய உருவம் இருக்குது, இந்த ஒரு கருப்பு கயிறு என்ன பண்ணும்? அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சமாவது சிந்திங்க மக்களே. உலகம் இன்னும் மறுமை நாள் எப்போ வரும்னு தெரியல. ஆனால் வரப்போகிற காலத்தை பார்த்தாக்கா மறுமை நாள் வரக்கூடிய அடையாளம் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சிறு அடையாளம் நடக்குது, பெரிய அடையாளமெல்லாம் வந்துச்சுன்னா மனிதர்கள் யாருமே இப்படி பேச முடியாது, எந்த விஷயத்தையும் கேட்க முடியாது, ஒரு செல்ஃபோனை கூட உங்களால் பார்க்க முடியாது, ஒருவேளை சாப்பாடு உங்களால் நிம்மதியாக சாப்பிட முடியாது. உறவுகள்லாம் நமக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க, ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நிலமையில அந்த காலகட்டம் இருக்கும். சொல்லப்போனால் இந்த பாலஸ்தீனத்தில் இப்போ எப்படி இருக்குது, அந்த மாதிரி ஒரு நிலமையில நடுரோட்டில் நம்ம நிற்க வேண்டிய நிலமை கூட வரும். மறுமை நாளுடைய பெரிய அடையாளமெல்லாம் வந்துச்சுன்னா, தஜ்ஜாலெல்லாம் வந்தால் அப்படியே ஜாலியாக சீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம டிவி பார்ப்போன்னு மட்டும் நினைக்காதீங்க. உலகத்தையே புரட்டி போட்டுருவான் தஜ்ஜால். ஈசா நபி வந்து தான் அழிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கும் நிலநடுக்கம். இப்போ நம்ம ஒரு கேள் நிலநடுக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்போமா? இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், எந்த நம்பிக்கையில் நீங்கள் அப்படியே அடுக்கு மேலே அடுக்கு மேலே அடுக்கு மேலே வீடு கட்டிக்கிட்டே இருக்கீங்க. இறைவன் ஒருத்தவன் இருக்கான், என்ன நடந்தாலும் நமக்கு மரணம் நிச்சயம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தானே இறைவனை மறுத்தவங்களும் நமக்கு மரணம் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தானே இருக்கீங்க.
அந்த நம்பிக்கையில் இருக்கிற நீங்கள் ஒரு மனிதரை இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணி தெருதத்தை வேலை பண்ணி இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நம்பிட்டு அப்படியே மோசடி பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற மனிதர்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க? கொஞ்சமாவது அல்ஹம்துலில்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. உங்களை சிந்திக்க தான் சொல்கிறேன், யாரையும் நான் இழிவுபடுத்தலை. கொஞ்சமாவது சிந்திங்க. இந்த மாதிரி மனிதர்களுக்கு பணம் முடன்னா தாராளமாக உங்களுடைய காசை தர்மமாக கொடுங்க. இந்த மாதிரி அவங்க ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணி அந்த காசை உங்கள்கிட்ட வாங்கி பறித்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு உங்களை போட்டு மூளையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்ய சொல்லி அப்பையும் அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா மறுபடியும் அவங்கள்ட்ட தான் போய் நிற்பீங்க. இப்போ புரியுது, இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லாமே இறைவனின் நாட்டப்படி தான் நடக்குமே வழியே மனிதர்களின் நாட்டப்படி எதுவுமே நடக்காது. அது அல்லாவை மறுத்தவங்களா இருந்தாலும் அல்லாவை நினைத்தவர்களா இருந்தாலும் உங்களுக்கு பிறந்ததுல நீங்க பிறந்தப்பயே அல்லாஹ் உங்களுக்கு விதியை எழுதி வச்சிட்டான். என்னுடைய பேச்சு சில பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் ஃபேக்ட். உண்மையை தான் நான் உரக்க சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாருமா அப்படின்னு கூட சில மனிதர்கள் கேட்கலாம். உனக்கு வேற வேலையே இல்லையா, இதெல்லாம் உனக்கு வேலையா அப்படின்னு கேட்கலாம். நீங்க அல்ஹம்துலில்லாஹ் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் தாராளமாக செஞ்சிட்ருக்கேன். இதை கேட்கக்கூடிய மனிதர்கள் நேர்வழியில இருப்பாங்க. கேட்காத மனிதர்கள் மனிதர்களுடைய பித்தலாட்டத்தை நம்பி காசை கரியாக்கி தர்காவில் போய் வழிபடுத்தி அங்கே ஒரு அவங்க என்ன ஒரு ஆட்டை அறுக்க சொல்லுவாங்க. உங்களுக்கு வீண் விரயம். தர்காவுக்கு போனீங்கன்னா வீண் விரயம் உங்களுக்கு. இதை செய்யுங்க அதை செய்யுங்க, புடவை வாங்கி போடுங்க, மாலை வாங்கி போடுங்க. மாலையெல்லாம் யாருடைய கலாச்சாரம்? மாலை, பட்டு புடவை, கபருக்கு போய் பட்டு புடவை போடுறது, மாலை போடுறது, பூ மாலை போடுறது, எல்லாம் யாருடைய கலாச்சாரம்? மாற்று மதத்தவர்களுடைய கலாச்சாரம். இறைவன் நல்லா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான், மாற்று மதத்தவர்களுடைய செயலை செஞ்சீங்கன்னா என்னுடைய அடியான் இல்லைன்ட்டு அல்லாஹ் உரக்க சொல்லியிருக்கான். அல்லாஹ்வுடைய அடியானா மாறணும்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக தான் இருக்கணும். எல்லா மனிதர்களும் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதை திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு இம்மையில தான் கொடுக்க முடியும். மறுமைக்கு போயிட்டா அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. இந்த வயசுல நான் இவ்வளோ பக்குவமா அல்ஹம்துலில்லாஹ் நான் இருக்கேன்னா என்னுடைய இறைவன் எனக்கு எப்பவுமே பக்க துணையா இருப்பான். எனக்கு நடக்கிற விதி எல்லாமே என் இறைவன் நாட்டப்படி தான் நடக்குதுன்னு அல்ஹம்துலில்லாஹ் நான் இருக்கேன். அதனால தான் எந்த துன்பம், எனக்கும் துன்பம் வந்திருக்கு. இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேன் ஒரு விஷயத்தினால, அண்டை வீட்டாரால் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நான் ரிலீஃபாக இருக்கேன். ஏன்னா அந்த விஷயம் இன்னும் எனக்கு தீரலை, இருந்தாலும் என்னுடைய இறைவன் தீர்வு கொடுப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அல்ஹம்துலில்லாஹ் நான் வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு இருக்கேன். இதனால எனக்கு என்ன இந்த பிரச்சனை வருது, இல்லை நான் ஒரு மனிதர்கிட்ட போய் குறி கேட்டுக்கிட்டு எனக்கு என்ன என்ன எல்லாமே கெட்டதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் ஒரு மனிதர்கிட்ட போய் நான் நிற்கக்கூடிய ஆள் கிடையாது. எது இருந்தாலும் என் இறைவனுடைய நாட்டம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என் தலையில் என்ன எழுதியிருக்கானோ அது நடக்குதுன்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை நான் மூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கொஞ்சம் சிந்திங்க. இறைவன் நமக்கு இருக்கான். மனிதர்கள் நம்மளை கை விட்டுருவாங்க, இறைவன் நம்மளை கை விட மாட்டான். நம்பிக்கையோட கேளுங்க அல்ஹம்துலில்லாஹ் இறைவன்ட்ட, அவன் கண்டிப்பாக நமக்கு செய்வான். தயவுசெய்து காசை கொடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, ஒரு ரூபா நம்ம போய் யார்ட்டையோ கடன் வாங்க முடியுமா? யாசகம் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு சில மனிதர்களுக்கு மனம் இருக்காது. ஒரு நல்லது செஞ்சாலும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரூபா ஒரு ஆள்கிட்ட சும்மா போய் வாங்க முடிஞ்சிருமா? அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமியர்கள் கண்டிப்பாக அந்த நன்மையை நாடி செய்வாங்க. இன்ஷா அல்லாஹ் யோசிங்க. இங்கே அல்லாவுக்கு எதிரான ஒரு செயலை செஞ்சுட்டு நீங்கள் எவ்வளோதான் அந்த தர்மம் செஞ்சாலும் அல்லாஹ் விஷயத்தில் நீங்கள் அல்லாவுக்கு இணை வச்சிட்டீங்க. அதனால் அல்லாஹ் உங்களை தண்டிப்பான், கண்டிப்பாக மறுமையில் தண்டிப்பான். நீங்கள் இம்மையில் நேரான வழியில இருந்து இறைவன் ஒருவன் தான் நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் ஒரு ரூபா தர்மம் கொடுத்தாலும் அல்லாஹ் உங்களை அந்த நல்ல நிலைமையில சொர்க்கத்தில் இருக்க வைப்பான். இம்மையிலையும் உங்களை கண்ணியமான ஒரு இடத்துல இருக்க வைப்பான். இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, மனிதரை மனிதரை கடவுளாக நினைக்காதீங்க. மனிதர் உங்களுக்கு எந்த பிரச்சனையினாலும் தீர்வு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைமைய முதல்ல விட்டு ஒழிங்க. நம்ம இறைவனால தான் நமக்கு தீர்ப்பு கொடுக்க முடியும், தீர்வும் கொடுக்க முடியும். மனிதரால் என்றைக்குமே கொடுக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணுற மனிதர்களை, தர்காண்டு சொல்லி ஏமாற்றக்கூடிய மனிதர்களை முதல்ல விலக்கி வைங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் மனசுலேருந்து விலக்கி வைங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு காலுக்கு செருப்பு இது அருந்தா கூட உங்கள் இறைவன்கிட்ட கேளுண்டு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது செருப்பு, இதை விட உங்களுக்கு இன்னும் நான் டீப்பாக சொல்ல முடியாது. மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய இறைவன் அவ்வளவு அருளாளன். உங்கள் செருப்போட வார அருந்தா கூட நீங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது யார் யாரையோ நம்புறீங்களே, இறைவனை ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? உங்களை படைத்ததே அவன்தான். அவன்கிட்ட உரிமையோட கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இதை நீ செய்யடா அல்லாஹ், இந்த பிரச்சனை எனக்கு இருக்கு, நீ தான் தீர்க்கக்கூடியவன், எனக்கு நீ தான் செய்யணும், வேற யாராலையும் எனக்கு இந்த தீர்வு கொடுக்க முடியாதுன்னு உரிமையோட கேளுங்க. உங்களுடைய இறைவன், என்னுடைய இறைவன், நம்மளுடைய இறைவன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. மனிதர்கிட்ட போய் கேட்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, உங்களுடைய காசு தான் வேஸ்ட்டாக போகும்.
சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. இது சில சைத்தான் மனிதர்கள் தான் கேட்கறதுக்கு எரிச்சப்படுவாங்க. இதில் எரிச்சல் படுறதுக்கு ஒரு வேலையும் இல்லை. சிந்திங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட யாசகமாக கொடுத்தாலும் கொடுங்க நன்மைக்காக. இந்த மாதிரி நான் நல்லா இருப்பேன், எனக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மட்டும் தயவு செய்து கொடுத்துடாதீங்க. இன்ஷால்லா இந்த பதிவு பிடிச்சிருந்தா, இந்த மாதிரி நிலைமையில நம்ம சில மனிதர்கள் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் திருந்தறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.